வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Renault Dusterங்க, R X L variant, five B H P, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ஏழுங்க, கரூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துருங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். ரிமோட் லாக்கிங் இருக்குங்க. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. டூயல் ஏர் பேக் இருக்குது. அலாய் வீல் இருக்குங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது கோட் பண்ணுறாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா நான் டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டஸ்டர் எயிட்டி ஃபைவ்ல வந்து கொஞ்சம் நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வண்டி வந்து நீங்கள் ஒரு ட்ரைவ் பண்ணி பண்ணிட்டு பாருங்கள். ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.